எப்போது எந்தெந்த மாவட்டத்தில் வரப்போகுதுன்னு சொல்லி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நீங்க தேதிகள் குறிச்சிக்கோங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். நிறைய பேர் தொடர்ந்து கமெண்ட் செக்ஷன்ல உங்க ஊர் மற்றும் மாவட்டத்தின் பெயர்களை தெரியப்படுத்துறீங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் கண்டிப்பாக நமக்கு மழை இருக்கு. அதே சமயத்துல வெயிலுடைய தாக்கமும் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும். இந்த லேசான மழை, மிதமான மழையெல்லாம் ஒரு சில மாவட்டத்துல பதிவாக வாய்ப்பு இருக்கு. எதனால அப்படின்னா மன்னார் வளைகுடா பகுதிகளில் கீழடுக்கு சுழற்சி நிலவுவதன் காரணமாக ஒரு சில மாவட்டத்தில் லேசானது முதல் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக பதிவாகும். தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல இன்றைக்கும் நமக்கு லேசானது முதல் மிதமான மழை பொழிவு பகுதியாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தூத்துக்குடி, திருநெல்வேலி, தேனி மற்றும் தென்காசி போன்ற மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு லேசானது முதல் மிதமான மழையானது ஆங்காங்கே பதிவாகும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில மழை எதிர்பார்க்க முடியாது. மழை சற்று படிப்படியாக குறைந்து வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் பகல் நேரங்களில் வெயிலின் தாக்கம் ரொம்ப தீவிரமாக அதிகரிக்க தொடங்கும். மதுரை, திண்டுக்கல் மற்றும் விருதுநகர், சிவகங்கை மாவட்டத்துல. தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசியில மட்டும் சில இடங்கள்ல லேசானது முதல் மிதமான மழையானது எதிர்பாருங்க. எதனால இந்த லேசான மழையும் மிதமான மழையும் வருகிறது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த மன்னார் வளைகுடா பகுதிகளில் கீழடுக்கு சுழற்சி நிலவுவதன் காரணமாகவே இந்த மழை பொழிவு தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில பதிவாயிட்டு இருக்கு. பலரும் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, உள் மாவட்டத்துல இவ்வளவு வெயில் வந்துகிட்டு இருக்கு, எங்களுக்கு ஒரு மழை கூட கிடையாதா அப்படின்னு சொல்லி கிருஷ்ணகிரி, தருமபுரியிலிருந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நீங்க சொல்லவே மாட்டீங்க, கிருஷ்ணகிரி பத்தி பேசவே மாட்டீங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. நம்ம அப்படிலாம் இல்லை, எல்லா வானிலை அறிக்கையிலையும் எல்லா மாவட்டத்தையும் சொல்லாம நம்ம எந்த வானிலையும் முடிக்கிறது கிடையாது. ஆகவே உள் மாவட்டத்துல மறுபடியும் மழை பொழிய வாய்ப்புகள் இருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் வருகிற ஏப்ரல் 18ஆம் தேதி அன்று எல்லா இடத்துலையும் மழை கிடையாது. சில இடத்துல மட்டும் பகுதியா இருக்கும். ஏன்னா நமக்கு இன்னும் பருவமழை தீவிரம் அடையல, தென்மேற்கு பருவமழை இன்னும் தொடங்க கூட இல்லை. அதனால உங்களுக்கு பகுதியான மழை பொழிவு மட்டும் சில இடங்கள்ல ஏப்ரல் 18 மற்றும் 19ஆம் தேதியில பகல் நேரத்துல மழை எதிர்பார்த்துடாதீங்க. வெயில் ரொம்ப ரொம்ப தீவிரமா இருக்கு. பகல் நேரங்கள்ல வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப தீவிரமா இருக்கும். மாலை மற்றும் இரவு நேரத்துல தான் இந்த மழை வாய்ப்புகள் ஏப்ரல் 18 மற்றும் 19ல சில இடங்கள்ல மழை பகுதியாக பதிவாகும். ஆகவே நமக்கு எவ்வளவு வெயில் வந்து பகல்ல இருக்கும் அப்படின்னா 42 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரியில பெரும்பாலும் 40 டிகிரி செல்சியஸும் அதுல சில இடங்களில் 41 முதல் 42 டிகிரி செல்சியஸ் வரை கண்டிப்பாக வெப்பம் அதிகரிக்கும். ஒரு மே மாதத்துல பதிவாகக்கூடிய வெயில்லாம் இப்ப ஏப்ரல் மாதத்திலே வர தொடங்கிருச்சு. ஏன்னா இந்த வருஷம் ஆரம்பத்திலே பார்த்தோம், பிப்ரவரி மாதத்திலேயே நமக்கு ரொம்ப ரொம்ப கடுமையான வெப்பநிலை அப்படிங்கிறது பதிவாக ஆரம்பிச்சது. இப்போ ஏப்ரல்ல மிக படு மோசமான வெயிலுடைய தாக்கத்தை நம்ம பார்க்க போறோம். இதுல மாட்டக்கூடியது உள் மாவட்டங்கள் தான். ரொம்ப ரொம்ப கடுமையான வெப்பம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தீவிரமா இருக்கும். அதற்காக கடலோர மாவட்டத்துல வெயில் இருக்காது அப்படிலாம் கிடையாது. கடலோர மாவட்டத்திலையும் கடுமையான அனல் காற்று அப்படிங்கிறது வீசி கொண்டிருக்குங்க. இப்ப தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல ஒரு சில இடங்கள்ல நமக்கு லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஆனா இங்க கூட நமக்கு மழை குறைஞ்சிருச்சு. இப்ப தூத்துக்குடி, திருநெல்வேலிலாம் கூட எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கடந்த நாட்கள் நல்ல மழை இருந்துச்சு. இனிமே இங்கேயும் கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியா நம்ம குறைஞ்சிரும். அந்த மழையினுடைய தீவிரம் அதிகம் எதிர்பார்க்க முடியாது. ஒரு லேசான மழை போல இருக்கும். சாரல் மழை, லேசான மழை, மிதமான மழை, இப்படிதான் நம்ம வந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியிலும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் எதிர்பார்க்கலாம். ஆனா நல்ல வானிலை, அருமையான வானிலை. சென்னையை நம்ம ஒப்பிடும்போது அங்க லேசான மழை, மிதமான மழை அப்படி வருது அப்படின்னாலே கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வானிலை தான். சென்னையெல்லாம் இங்க படும் மோசமான வெயிலுடைய தாக்கம் ஒரு பக்கம் கடலோர மாவட்டத்துல கொளுத்தி எடுத்துக்கிட்டு இருக்கு. அதற்கு கன்னியாகுமரி எவ்வளவு பரவாயில்ல. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியிலையும் விட்டு விட்டு அவ்வப்போது லேசானது முதல் மிதமான மழை மலை பகுதிகளில் மட்டும் எதிர்பார்க்கலாம். வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள். இப்போதான் நம்ம கடலோர மாவட்டங்கள் பத்தி சொன்னோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டத்துல பெரும்பாலான இடங்கள்ல நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகம் எதிர்பார்க்க முடியாதுங்க. ஏன் அப்படின்னா நமக்கு அனல் காற்று அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமா இருக்கும். நமக்கு தற்போதைக்கு மழை ஏதும் கிடையாது. சென்னையிலிருந்து கடலூர் வரை மழை இல்லை. இந்த மாத இறுதியில உங்களுக்கு மழை தீவிரமாகிறது போல இருந்தா நிச்சயமாக உங்களுக்கு அறிவிக்கப்படும். ஆனால் தற்போதைக்கு எந்த ஒரு மழை வாய்ப்பும் சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கு கண்டிப்பா கிடையாது. இதுல சொன்னது போலவே வறண்ட வானிலையும் அனல் காற்று தான் நமக்கு ரொம்ப அதிகமா இருக்கும். இந்த டெல்டா மாவட்டங்கள்ல கூட எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டத்துல பெரும்பாலான பகுதிகளில் அனல் காற்று தாங்க ரொம்ப ரொம்ப கடுமையா இருக்கும். ஏன்னா மழையினுடைய தீவிரம் டெல்டாவில் கூட நமக்கு பதிவாகாது. புதுக்கோட்டை மாவட்டத்துல மட்டும் சில இடங்கள் அந்த கடலோர பகுதிகளில் லேசான மழை ஆங்காங்கே நம்ம பதிவானதெல்லாம் பார்த்தோம். ஆனா இப்போ நமக்கு இனிமே புதுக்கோட்டையிலையும் மழை வர வாய்ப்பு கிடையாது. புதுக்கோட்டை முதற்கொண்டு நமக்கு பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கமானது ரொம்ப தீவிரமா இருக்கும். நேற்று காலை நிலவரப்படி நேற்று காலை வரை எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை பதிவாகியிருக்கு அப்படின்னா கன்னியாகுமரி மாவட்டத்துல 3 சென்டிமீட்டர் மழை பொழிவு. ஆனா பரவாயில்லைங்க, கன்னியாகுமரி மாவட்டத்துல விட்டு விட்டு அவ்வப்போது லேசான மழை, மிதமான மழையெல்லாம் வந்துகிட்டு தான் இருக்கு. நல்ல ஒரு climate அப்படின்னு நம்ம சொல்லலாம். வானிலை பொறுத்த வரைக்கும் மிக அருமையா இருக்கு கன்னியாகுமரியில. வெயிலுடைய தாக்கம் அப்படிங்கிறது வந்து பரவாயில்ல. நமக்கு வந்து உள் மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர் போன்ற மாவட்டங்களை ஒப்பிடும்போது கன்னியாகுமரியில மிக அருமையான ஒரு வானிலை. 3 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாயிருக்கு. புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், கன்னிமார் உள்ளிட்ட பகுதிகள், எரணியல் உள்ளிட்ட இடங்களிலும் அவ்வப்போது விட்டு விட்டு அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் லேசானது முதல் மிதமான மழையானது கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம் நண்பர்களே. மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம துல்லியமான வானிலை அறிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அதுக்கப்புறம் திருநெல்வேலி மாவட்டங்கள் சொல்லிதான் ஆகணும். ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி, வள்ளியூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் அவ்வப்போது நமக்கு லேசானது முதல் மிதமான மழையானது உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். இதுவரைக்கும் நிறைய மாவட்டங்கள்ல மழை இல்லாம இருந்துச்சு. அதே போல நமக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இதே நிலைமை தான். நிறைய மாவட்டங்கள்ல மழை ஏதும் பதிவாகாது. ஒரு 3ல இருந்து 4 மாவட்டங்கள்ல மட்டும் அந்த லேசானது முதல் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். ஆனா நேற்றைக்கு நல்ல வெயில் கொளுத்தி எடுத்திருக்கு. நம்ம உள் மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஈரோடு, திருப்பூர், சேலம் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல 40 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் பதிவாகியிருக்கு. இது மிக மிக ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை. அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் 18, 19 மற்றும் 20ஆம் தேதிகளில் 42 டிகிரி செல்சியஸ் வரும்னு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறோம். உள் மாவட்டத்துல ரொம்ப ரொம்ப கடுமையான எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால மறுபடியும் சொல்றோம், தயவு செய்து பகல் நேரங்கள்ல பெரும்பாலும் வெளியே செல்கிற தவிர்த்து கொள்ளுங்க. குறிப்பாக பகல் 12 மணி முதல் மாலை 4 மணி வரைக்கும் அந்த 4 மணி நேரம் தயவு செய்து வெளியே செல்ல வேண்டாம். அந்த அளவிற்கு மிக தீவிரமான வெப்பநிலை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக பதிவாகும். தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய மே மாதத்துல தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்த மாதத்துல நமக்கு தென்மேற்கு பருவமழை தொடங்கும். விரைவில் உங்களுக்கு எந்த தேதியில இந்த பருவமழை வந்து ஆரம்பிக்கும் அப்படிங்கிற தகவலை மிக விரைவாக நம்ம சொல்றோம். ஆனா கர்நாடகா மாநிலத்துல நமக்கு மறுபடியும் மிக கனமழை அப்படிங்கிறது வரப்போகுது. வரக்கூடிய ஏப்ரல் இந்த வார இறுதியில நமக்கு கர்நாடகாவில் ஒரு மிக கனமழை கண்டிப்பாக இருக்கும். மங்களூரு மற்றும் உடுப்பி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், கர்நாடகாவில் இன்னும் பல பகுதிகளில் நமக்கு இந்த மாதத்துல நிறைய ஒரு கன முதல் மிக கனமழை தீவிரமாக போகுது. கேரளா பகுதிகளிலும் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.